வணக்கம், வாழ்க வளமுடன். நம் ஒருவல் குரூப்பில் இறைப்பாடல் போட்டியில் இன்றைக்கி நான் பாட போகிற பாட்டு வந்து ராமருக்கான பாட்டு. ஜெய் ஜெய் ராமா சீதா ராமா ஜெய் ஜெய் ராமா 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 ஜெய் ஜெய் ராமா சீதா ராமா ஜெய் ஜெய் ராமா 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 ஜெய் ஜெய் ராமா சீதா ராமா ஜெய் ஜெய் ராமா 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 ஜெய் ஜெய் ராமா சீதா ராமா ஜெய் ஜெய் ராமா ராமா ராமா. ராமேஸ்வரம் போற்றும் ஸ்ரீராம போற்றி, சிவபூஜை செய்த ஸ்ரீராம போற்றி, சிவனாரின் அருள் பெற்ற சிவராம போற்றி, பாரதமெங்கும் பாதம் பதித்த ஜெய் ஜெய் ஸ்ரீராமா, மண்ணுலகம் விண்ணுலகம் போற்றுகின்ற ராமா, வெற்றி கொடி நாட்டிய அயோத்தி ராமா, ராமேஸ்வரம் போற்றும் ஸ்ரீராம போற்றி, சிவபூஜை செய்த ஸ்ரீராம போற்றி, சிவனாரின் அருள் பெற்ற சிவராம போற்றி. ராம ராம ஜெய ஜெய ராம ராஜா ராமா, ராம ராம ஜெய ஜெய ராம சீதா ராமா, ராம ராம ஜெய ஜெய ராம ராஜா ராமா, ராம ராம ஜெய ஜெய ராம சீதா ராமா. உலகத்தை ஆள வந்த உன்னத சீலனவன், தர்மத்தை காக்க வந்த கோதண்ட ராமன் அவன், நட்புக்கு பெருமை தந்த குகனோட ராமன் அவன், எல்லாரும் போற்றுகின்ற ராஜாதிராஜன் அவன், உலக அன்பாலே உலகத்தை ஆள்கின்ற ராமா, பார்ப்போற்றும் ராமா அயோத்தி ராமா, அன்பாலே உலகத்தை ஆள்கின்ற ராமா, பார்ப்போற்றும் ராமா அயோத்தி ராமா, ராமேஸ்வரம் போற்றும் ஸ்ரீராமா போற்றி, சிவபூஜை செய்த ஸ்ரீராமா போற்றி. ராமா ராமா ஸ்ரீராமா அயோத்தி ராமா, ஜெய ஜெய ராமா சீதா ராமா பட்டாபிராமா, ராமா ராமா ஸ்ரீராமா அயோத்தி ராமா, ஜெய ஜெய ராமா சீதா ராமா பட்டாபிராமா. உள்ளத்தில் வலிமை கொண்ட வீராதி வீரனவன், பல்லுயிர்க்கும் அன்பு செய்த அவதார ராமன் அவன், பேராற்றல் கொண்டவன், கடல் கடந்து வென்றவன், காலம் கடந்து நின்ற கருணை கடலும் அவன், அன்பாலே உலகத்தை ஆள்கின்ற ராமா, பார் போற்றும் ராமா அயோத்தி ராமா, அன்பாலே உலகத்தை ஆள்கின்ற ராமா, பார் போற்றும் ராமா அயோத்தி ராமா, ராமேஸ்வரம் போற்றும் ஸ்ரீராமா போற்றி, சிவபூஜை செய்த ஸ்ரீராமா போற்றி, சிவனாரில் அருள் பெற்ற சிவராமா போற்றி, பாரதமெங்கும் பாதம் படுத்த ஜெய் ஜெய் ஸ்ரீராமா, மண்ணுலகம் விண்ணுலகம் போற்றுகின்ற ராமா, வெற்றி கொடி நாட்டிய அயோத்தி.
அயோத்தி ராமா ராமேஸ்வரம் போற்றும் ஸ்ரீராமா போற்றி, சிவபூஜை செய்த ஸ்ரீராமா போற்றி, சிவனாரின் அருள் பெற்ற சிவராமா போற்றி. ஜெய் ஜெய் ராமா சீதாராமா ஜெய் ஜெய் ராமா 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 ஜெய் ஜெய் ராமா சீதாராமா ஜெய் ஜெய் ராமா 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 ஜெய் ஜெய் ராமா சீதாராமா ஜெய் ஜெய் ராமா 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 ஜெய் ஜெய் ராமா சீதாராமா ஜெய் ஜெய் ராம் ராமா ராமா. வாழ்க வளமுடன். நன்றி.